தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்து தமிழ் மண்ணில் பிறந்தாலும் கர்நாடக மாநிலத்தில் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியாக கர்நாடகாவின் சிங்கம் என பெயர் பெற்று கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியை செய்து வருகிறார். அஹ் தமிழ் மண்ணை தாண்டி இப்போ வேற்று மாநிலங்கள், இப்போ கர்நாடகா, கேரளா, டெல்லி, தெலுங்கானா இது போன்ற பகுதிகளிலும் அந்த மக்களும் திரு அண்ணாமலை அண்ணனை பெருவாரியான மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய மாநில தலைவர் தமிழகத்திற்கும் ஒரு எதிர்காலமாக அமைவார். வருங்காலங்களில் இந்தியாவுக்கும் ஒரு எதிர்காலமாக அமைவார். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதெல்லாம் பார்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய அண்ணாமலை அண்ணனுடைய வளர்ச்சி, அவருடைய அரசியல் பண்பையும் பார்க்கையில் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இங்கே உள்ள இந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, அதிமுக, அதன் கூட்டணி கட்சிகள்லாம் ஆஹ், கும்மிடி பூண்டியை விட்டு தாண்டினதில்லை. ஆனால் நாங்கள் இந்தியாவை காப்போம், அஹ் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் அப்படின்ட்டு விளம்பரம் பண்ணிக்கிறதுக்கும் போஸ்ட் ஓட்டுக்கிறதுக்கு தான் லாயக்கு. எங்களுடைய மாநில தலைவர் இந்திய ஒரு தமிழனாக அனைத்து மாநிலமும் நேசிக்கக்கூடிய தலைவனாக இன்று எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணாமலையனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அவர் ஒரு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவனாக உருவெடுப்பார்.